வணக்கம். வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய பொம்பலான வீடியோ ஒன்றுடன் உங்களோட இணைவதில் மிகவும் சந்தோஷம். இன்றைய தினம் வந்து ஒரு ஒத்திவைப்பு வேளை பிரேரணை ஒன்று நடந்தது. உங்களுக்கு தெரியும், ஒத்திவைப்பு வேளை பிரேரணை ஒன்று நடந்தது. அந்த எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியாகிய நிஷாம் காரியப்பர் அவர்கள் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒத்திவைப்பு வேளை பிரேரணை ஒன்றை கொண்டு வந்திருந்தார். அது என்ன என்றால், இந்த கிழக்கு மாகாணங்களிலே கடற்கொள்ளையர்கள், ஷோர்ட்டாக சொல்லுகின்றால் கடற்கொள்ளையர்கள் அல்லது கிழக்கு மாகாணத்திலே மீன்பிடிக்க செல்லுகின்ற மீனவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பான ஒரு ஒத்திவைப்பு வேளை பிரேரணை. உங்களுக்கு தெரியும் ஒத்திவைப்பு வேளை பிரேரணை என்றால் என்ன? சபையை ஒத்திவைத்து நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுகிறோம் என்று அறிவிப்பார்கள். அந்த ஒத்திவைப்பு வேளை 5 மணி. அந்த நேரத்தில் ஒரு பிரேரணையை யாராவது கொண்டு வரலாம். ஒரு கிழமையில 4 நாட்கள் வந்து பாராளுமன்றம் நடக்கும். அதாவது வந்து பார்லிமெண்ட் டிபேட் ஸ்பீச் தவிர்ந்த மற்ற நாட்கள்ல முதல், அதாவது வந்து முதல் கிழமையும் மூன்றாவது கிழமையும் பாராளுமன்றம் நடக்கும். அதில் முதல் கிழமையில இருக்கிற செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த 4 நாட்கள்ல முதல் நாள் ஒத்திவைப்பு வேலை பிரேரணை அரசாங்கம் கொண்டு வரும். ரெண்டாம் நாள் ஒத்திவைப்பு வேலை பிரேரணைக்குரிய கேள்விகள் போடலாம் யாராவது. மூன்றாம் நாள் ஒத்திவைப்பு வேலை பிரேரணை எதிர்க்கட்சி கொண்டு வரும். நான்காம் நாள் அதுக்குரிய கேள்விகளை போடலாம். இந்த மூன்றாம் நாள் தான் இன்று, இந்த வியாழக்கிழமை. இந்த மூன்றாம் நாளினுடைய பிரேரணையிலே எங்களுடைய நிசாம் காரியப்பருடைய மிக தெளிவான ஒரு நன்று, மக்களுக்கு நன்றி பயக்கக்கூடிய ஒரு ஒத்திவைப்பு வேலை பிரேரணை. அதிலே நான் இன்று இந்த ஒத்திவைப்பு பிரேரணை முடிவதற்கு முன்னம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னம் ஒரு ஸ்பீச் ஒன்றை நிகழ்த்தியிருப்பேன் சிங்களத்தில். அதனுடைய தமிழாக்கம் போடுகிறேன். அதை நீங்கள் என்னுடைய யூடியூப்ல பார்க்கலாம். இது வந்து அதுக்கு பிறகு இளங்குமரன் உரையாற்றி இருப்பார். அதுக்கு பிறகு இந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணை நடந்தது. இதிலே நான் எனக்கு ஒரு 2 நிமிடம் தான் தரப்பட்டது. அதிலே நான் எங்களுடைய முல்லைத்தீவு அந்த தம்பி தாக்கப்பட்டது தொடர்பாகவும் இதுவாக கதைத்திருப்பேன். ஆனால் அதே நேரம் மற்றது திருகோணமலையிலே சிரிப்பு தாங்க முடியாமல் இருக்கிறது. திருகோணமலையிலே அந்த ஒரு மீனவர் ஒருவர் தாக்கப்பட்டது சுடப்பட்டது தொடர்பாகவும் கதைத்திருக்கிறேன். நான் திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, திருகோணமலையிலேருந்து யாரும் கதை காட்டல. நாங்கள் திருகோணமலைக்காக கதைப்போம். நான் தமிழன், தமிழன் எங்கே வாழ்கிறானோ அங்கே என்னுடைய குரல் அநீதிகளுக்கு எதிராக ஒலிக்கும். ஸோ அது கதைச்சு முடிய அந்த இது வந்து மீனவர்கள் தொடர்பானபடியால் எங்களுடைய எங்களுடைய கரடி சிவபூஜைக்குள் புகுந்த கரடி என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ அமைச்சர், என்ன பேர் அவருக்கு, அவர் தன்னை தானே தான் கரடி என்று சொன்னவர், நான் சொல்லவே இல்லை, கரடி என்று சொல்லப்படுகின்ற நான் சொல்லல, அமைச்சர் வந்து எங்களுடைய சந்திரசேகர் உரையாற்றி இருப்பார். எவ்வளவு கோபமாகி எவ்வளவு பைத்தியமாகி அவர் என்னை பைத்தியம், பெட்டை கள்ளன், நீ ஒரு கள்ளன், யாழ்ப்பாண மக்களை உன்னை அடித்து துரத்துவார்கள் என்றெல்லாம் கத்தி இருப்பார். அந்த வீடியோவை நீங்க இதில் பார்க்கலாம். நீங்க பார்க்க வேண்டிய கட்டாயமான வீடியோ, பகிர வேண்டியதுதான். ஒரு அமைச்சர் ஒரு பாராளுமன்றத்துக்குள் நகல்ற விடை. அப்ப நான் சொல்லியிருப்பேன், நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்கிறேன். அதாவது என்னுடைய பேரை என்னை எனக்கு முதல் உரையாற்றிய ஒருவர் வடக்கு மாநிலத்தை சேர்ந்தவர் கள்ளவன் என்று நேரடியாக சொல்லும் போது அதுக்குரிய பதிலை சொல்வதற்கு அனுமதி கேட்ட போது மூலாசாருடனும் மந்திரித்துமா, அதாவது வந்து அன்று சபாநாயகரும் அல்ல, பிரதி சபாநாயகரும் அல்ல, ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர் அன்றைய தினம் போய் அங்கே அந்த இதை ஃபாலோ பண்ணுவார்கள். அதாவது அந்த சபாநாயகருடைய கதிரையில இருந்து அந்த டியூட்டியை செய்வார்கள். அவர் இல்லை කාල පිළිබඳව අපිට ප්‍රශ්න තියෙන හින්දා අපිට වෙලාව දෙන්න බෑ මන්ත්‍රීතුමා. அதாவது வந்து நேரம் தொடர்பாக எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறபடியாக உங்களுடைய போயிட்டு போடுற எடுக்கலான்னு சொல்லி. ஆனால் என்னடா நான் எழும்பின அடிப்படை தெரியும். ஆனால் ஒரு பரத்த அரசியல்வாதி ஒரு ஆள் ஸ்ட்ரெஸ் ஆக்கி இப்படி கத்த பண்ணி இருக்கிறேன், நீ நாய், பெட்டை கள்ளன், என்ன மலைய மக்களை நான் இழிவாக்கினான், வடக்கு மாகாணத்தில் இருக்கிற கள்ளன், வெளிநாட்டு கள்ளன், உசுப்பேத்துறது மட்டும் தான் நம்மளோட வேலை. அந்த உசுப்பேத்துல ஒரு தாங்கி கொள்ளாம விளங்கி கொள்ளாத முட்டாள்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல விரும்பல. ஆனால் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்களை நாய்கள் என்று பேசியிருப்பார். அப்படி முட்டாள் நாய்கள் இல்லை எங்களுடைய வடக்கு மாகாண மக்கள் என்று நாய்கள் என்று பேசிப்பார். இவருடைய வசனங்கள் விளக்கிறது, கேட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
ஆகவும் பல வாரங்களாகவும் அவர்கள் தங்களது இந்த தொழிலை மேற்கொள்வதற்காக தங்கள் கால நேரங்களை செலவழித்துக் கொண்டு தங்கள் பெறுமதியான சொத்துக்களை வலைகளை ஈடுபடுத்திக் கொண்டு அந்த மீன்களை அவர்கள் பிடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது இப்படிப்பட்ட கடற்கொள்ளையர்கள் மிக குறைந்த காலத்திற்குள்ளே சென்று அந்த மீன்களை கொள்ளையடித்து அதை வெளியிலே கொண்டு வந்து விற்பனை செய்து அதன் மூலமாக லாபத்தை உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමා.
இதனை நிச்சயமாக நிறுத்தப்பட வேண்டும். இதனூடாக எங்கள் மீனவர்கள் பாதிக்கப்படுவதை நாங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் கூறிக்கொண்டு உரிய நடவடிக்கையினை கடற்தொழில் அமைச்சரும் கௌரவ பாதுகாப்பு அமைச்சரும் அவர்களும் உரிய கரிசனை கொண்டு இந்த விடயத்தை கருத்தில் கொள்வார்கள் எதிர்பார்த்து எனது உரையினை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி.
ස්තුතියි ඔබතුමන්ට. ගරු රාමනාදන් අර්ජුනා ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 2 කාලයක්.
நன்றி. முக்கியமாக நிஷாம் காரியப்பர் எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இந்த சிறப்பு பிரேரணையை கொண்டு வந்த விட்டு நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அண்மைய தினங்களிலே திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு மீனவர் ஒருவருக்கு துவக்கு சூடு, அதாவது துப்பாக்கி சூடு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலாவது விடயம். இரண்டாவது, கிட்டத்தட்ட இன்னொரு 15-20 நாட்களுக்கு முன்னம் முல்லைத்தீவை சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் சமாசத்தினுடைய தலைவர் நேவியினால் அடிக்கப்படுகின்ற அந்த வீடியோக்கள் வெளியாலே வந்திருக்கிறது. எல்லாரையுமே இழுத்து கொண்டு போய் அடித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக டிசிசி மீட்டிங்கிலே கதைத்த போது அங்கே இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர் சொல்லியிருந்தார், அப்படியான எந்த முறைப்பாடும் வடக்கிலே பதியப்படவில்லை என்று. அந்த அடிவாங்கிய அந்த மீனவ சமூகத்தைச் சேர்ந்த அந்த தலைவர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு MLEF MLR இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழும்பி சொல்லப்பட்டது ஒரு போலீஸ் அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் பண்ணி இருக்கிறார்கள் என்று. ஆனால் அன்றைய தினம் அவர்களால் என்னோட கையப்பட்டு சொல்லப்பட்டது, இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் ரைட்ஸிலே முறைப்பாடு. எந்த ஒரு நாட்டில் ஒருவர் போய் ஹியூமன் ரைட்ஸிலே முறையிடுவார், போலீசார் தன்னுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் நினைக்கிறேன் வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன், என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள் துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது. நேவியங்களை வெட்டியது கொண்டது, குமுதினி படுகொலை உட்பட்ட 1000 மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணிந்து போனார்கள். ஆனால் இப்போது அந்த நிலைமை படுமோசமாக மாறி போயிருக்கிறது. என்னுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார்,
අවසන් කරගන්න ගරු මන්ත්‍රීතුමා, අවසන් කරන්න.
தான் அது தொடர்பாக விசாரணைகளை செய்வதற்கு பணித்திருக்கிறேன் என்று. இன்னொரு விடயம்
පිළිබඳව පවා අපි කොහෙවත් කියන්නේ නෑ. අපි මේ විජේවීර සහෝදරයන්ට වෙනම පිළිමයක් හදන්න ඕනේ කියලාවත් කියන්නේ.
இதிலே எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தான் ஒருபோதுமே பிரபாகரனுக்கு ஒரு ஸ்டாச்சு ஒன்றை கட்டுவதாக தான் ஒருபோதுமே சொல்லவில்லை என்று. ஆனால் அவருடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஜேவிபி அரசாங்கத்தினுடைய பாடல் சொல்லுகிறது, பிரபாகரனுடைய தாய்க்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுக்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுடைய தாய்க்கு பெண்ணம்பெரிய ஒரு கடல் துறைமுகத்தை கட்டுகிறோம் என்று.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல. அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம், ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாள் அல்ல. நன்றி, வணக்கம்.
ස්තුතියි ඔබතුමන්ට. ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 3ක් කාලයක්.
நன்றி, வணக்கம். விசேடமாக இன்றைக்கு நிஷாம் காரியப்பர் அவர்கள் கொண்டு வரப்பட்ட இந்த சபை யோசனை என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அப்ப இந்த விடயம் தொடர்பாக நிசாம் காரியப்பர் அவர்களே, உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் கடந்த வாரம் எடுத்துக்கொண்டால் கூட இந்த பிரச்சனை தொடர்பாக இங்கு இருக்கின்ற நேவி, அதே போன்று இராணுவம், போலீஸ் பாதுகாப்பு படைகள் உள்ளிட்ட அனைவரோடையும் இது சம்பந்தமாக ஒரு நீண்ட உரையாடலை செய்தோம் இந்த பாராளுமன்றத்தில் வைத்தோம். அது மாத்திரமல்ல, இது தொடர்பாக உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். நான் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பும் கூட மட்டக்களப்புக்கு சென்று மட்டக்களப்பில் வாழ்கின்ற மக்களை நான் சந்தித்தேன். சந்திக்கின்ற பொழுது வாழைச்சேனையில் இருக்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒலுவில் இருக்கின்ற மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, பலரும் இடமிருந்து வருகின்ற குற்றச்சாட்டான விடயம் தான், வேறு எதுவுமல்ல. இங்கு பெரியதோர் கொள்ளையர் கூட்டம் இருக்கின்றது. அந்த கொள்ளையர் கூட்டம் கடந்த காலங்களில் பல்வேறு வித்தைகளை காட்டியவர்கள் கிழக்கு மாகாணத்தில், விசேடமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில். அந்த கொள்ளையர் கும்பல்கள் வந்து இன்றைக்கு விசேடமாக இந்த ஆழ்கடல் மீன் பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை வேட்டு வைக்கின்ற வேலையை செய்து வருகின்றார்கள். செய்து வருவது மாத்திரமல்ல, மீனவர்கள் அவர்களை எங்களை சந்தித்து கூறுகின்ற போது கூறுகின்றார்கள், அதாவது தாங்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற மீன்களை களவாடிவிட்டு அவர்கள் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் பின்புறத்தையும் காட்டிவிட்டு செல்கின்றார்கள். இது மிகவும் ஒரு மோசமான செயல். நான் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நிஷாம் காரியப்பர் அவர்களுக்கு எடுத்துக்கொண்டால் சரி, இந்த சபையிடம் நான் சொல்லுகின்றோம், அதாவது இப்போது இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. அதாவது கடந்த காலத்தில் எங்களுக்கு இருந்த பிரச்சனை தான் இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பது யார், இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு யாரை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வது. இன்று நாங்கள் விசேடமாக எங்களுடைய பாதுகாப்பு படை, நேவி உள்ளிட்ட போலீஸ் உள்ளிட்ட அதுக்கு தேவையாக இருந்தால் STF பயன்படுத்தி இவ்வாறான கொள்ளை கூட்டங்களுடைய நடவடிக்கை முற்றாக தடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளுக்கான இப்பொழுது திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகள் வெகு கூடிய சீக்கிரமாக கௌரவ சபை தலைவர் அவர்களே வெகு கூடிய சீக்கிரமாக இடம்பெறும் என்பதையும் கூறிக்கொண்டு, அதே போன்று இப்பொழுது எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் வசூல் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடிவிட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்.
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමා.
அதாவது அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர், அதாவது அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே விடயம் தான், வேறு எதுவுமல்ல. அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம். நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும். பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற, தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, பெண்களை கேவலப்படுத்துகின்ற, மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு நரித்தனமான நபர் என்றால் வேறு யாருமல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும்.
අවසන් කරගන්න ගරු ඇමතිතුමා.
அதனால் தான் கௌரவ சபை தலைவர் அவர்களை நான் குறிப்பிட்டேன். நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால், தான் வாந்தி எடுக்கிறது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றது. அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும், தனக்கும் தெரியும். ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று கூறுவதன் மூலமாக இவனுக்கு மருந்து கிடையாது.
හරි, අවසන් කරන්න ගරු ඇමතිතුමා. කාලය පිළිබඳ ප්‍රශ්නයකුත් තියෙනවා.
அதனால் உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே. அதனால் வேண்டி உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்து மக்களை உங்களை அடித்து விரட்டப் போகின்றார். உன்னை யாழ்ப்பாணத்து மக்களை அடித்து விரட்டுகின்ற, யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடித்து விரட்டுகின்ற காலம் வெகு தொலைவில் என்பதை நினைத்துக்கொள்.
நினைப்பது போல் நீ போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுகின்ற நாய்கள் கிடையாது யாழ்ப்பாணத்து மக்கள். அதாவது நாயை விட கேவலமான வழிகளில் அங்கிருக்கின்ற மத தலைவர்களை கேவலப்படுத்திய நபர் நீ. அந்த நபருக்கு எதிர்வரும் காலங்களில் எல்லோருமே சேர்ந்து செருப்படி கொடுப்பதற்கு தயாராகி வருகிறார் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.
කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ගරු ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට අවස්ථාව. රාසමාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා, කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ඔබතුමාගේ අවස්ථාව ලබා ගන්න.
ඔබතුමා සභාව පොඩ්ඩක් පාලනය කරලා දෙන්න, මට කතා කරන්න අමාරුයි. Please, please bring the house on order before I can speak.
සඳහන් කරේ නෑනේ ගරු මන්ත්‍රීතුමා කාගේවත්. මේ කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ගරු මන්ත්‍රීතුමා.
Please control the house so I can.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කතාව කරගෙන යන්න.
I can't hear anything. Okay. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இந்த சபையை நீங்கள் அமைதிப்படுத்தினால்தான் நாங்கள் பேச முடியும். மிக முக்கியமான ஒரு ஒத்திவைக்கும் பிரேரணை ஒன்று எங்களுடைய நிசாம் காரியப்பர் பாராளுமன்ற உறுப்பினர் முன்வைத்திருக்கிறார். கௌரவ மீன்பிடித்துறை.